காஞ்சிபுரம் மாவட்ட முன்னாள் திமுக அவைத்தலைவர் சி.வி.எம்.அ.பொன்மொழி அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் உள்ள காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவிஎம்பி எழிலரசன் அவர்களின் இல்லத்தில் பொன்மொழி அவர்களின் திருவுருவப்படம் பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வைத்திருந்தது. காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவிஎம்பி எழிலரசன் அவர்கள் தலைமையில் அவரின் திருவுருவப் படத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சிறுவேடல் க. செல்வம் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் சன்பிராண்ட் கே. ஆறுமுகம், மாநகர செயலாளர் CKV Tamilselvan, மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், ஒன்றிய குழு பெருந்தலைவர் மலர்கொடி குமார், RK Devendran, ஒன்றிய செயலாளர்கள் PM Kumar, Padunelli Babu, பகுதி கழக செயலாளர்கள் திலகர், சந்துரு, தசரதன், வெங்கடேசன், திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் யுவராஜ், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சஞ்சய்காந்தி, திமுக தாமல் கூட்டுறவு வங்கி முன்னாள் இயக்குனரும் முட்டவாக்கம் ஊராட்சி கிளை செயலாளருமான முட்டவாக்கம் எஸ். மனோகரன், சிங்காடிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ், ஒன்றிய துணை செயலாளரும் காரை ஊராட்சி மன்ற துணைத் தலைவருமான கவிதா டில்லிபாபு மற்றும் மாவட்ட, மாநகர, ஒன்றிய, பேரூராட்சி கிளை கழக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
எம்எல்ஏ எழிலரசனை வார்த்தெடுத்த பொன்மொழியாரின் புகழ், இயக்கத்தின் மறு ஒருவன் பொன்மொழியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞர், தளபதி ஸ்டாலின், பொன்மொழியாரின் புகழ், பொன்மொழியாரின் புகழ், பொன்மொழியாரின் புகழ்.
நீங்க முன்னாடி வாங்க.